வணக்கம் நண்பர்களே, நான் தந்திரா போதி பிரவேஷ். செல்வத்தை ஈர்க்கும் காந்தமாக ஒரு நபர் திட்டமிட்டு மாற முடியுமா? அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளுடன் வாழ்வதற்கு திட்டமிட்டு வாழ முடியுமா? இன்றைக்கி இருக்கிற பணமே முக்கியங்கிற பொருள் முதவாத உலகத்தில் எதிரிகளே இல்லாமல் வாழ முடியுமா? இது மூணு முக்கியமான கேள்விகளுக்கு ஜென் தெளிவாக சொல்லுது, இவையெல்லாம் எளிதாக முடியுங்குது. நம்பிக்கை இல்லையா? வீடியோ முடிகிற வரைக்கும் பாருங்கள், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அது ஒரே அளவுக்கு படிச்சிருக்கிற டாக்டருங்க, இன்ஜினியருங்க, இன்னும் எத்தனை துறைகள் இருக்காங்க, அவங்க எல்லாருமே செல்வத்திற்காக பணக்காரராக போராடுறாங்க இல்லையா? ஆனால் ஒரு சிலரை நோக்கி மட்டும்தான் செல்வம் வருது. எல்லா டாக்டருமா பெரிய ஆஸ்பத்திரி கட்டுறாங்க இல்லையா? என்ன காரணம்? அது மனம் இருக்குல்ல, மனம்தான் பணத்தை ஈர்ப்பது. இது மனம் சிதறி இருக்கும் வரை செல்வம் வராது, வந்தாலும் தங்காது. இதுதான் பேசிக். ஜென் சொல்லுது, மனம் தெளிவானால் செல்வத்திற்கும் காந்தமாக தானாகவே மாறிவிடும். மனம் உள்புற காந்தமாக மாறிடும். செல்வங்கிறது பணம்ங்கிறது வெளிப்புற முயற்சியால் வராதுங்க. கல்வி, திறமை, இன்னும் என்ன வேணாலும் சொல்லுங்க, அதனால் அதெல்லாம் கூலி கொடுக்கும், ஆனால் செல்வத்தை ஈர்க்காது. அதுக்கு என்ன வேணும்? இன்னர் மேக்னட்டிசம் வேணும், அதாவது உள்காந்தத்தன்மை வேணும். உள்காந்தம்ங்கிறதே மனம் தானே. மனநிலை அமைதியாக இருந்ததுன்னு வைங்க, அந்த உள்காந்தத்தன்மை நல்லது இருக்கக்கூடியதாக இருக்கும். காந்தத்தன்மை எப்பவுமே இருக்கும், பட் நல்ல நிலையில் இருந்ததுன்னா நல்லவற்றை இருக்கும் காந்தமாக இது இருக்கும். அதனால் செல்வம் தானாக தேடி வரும். அதாவது செல்வந்தராகணும்னா வலுக்கட்டாயமாக செல்வத்தை தள்ளி இழுத்தெல்லாம் கொண்டு வர முடியாது. பணமும் பொண்ணும் ஒன்று. காந்தமாக மாறினால் பெண்ணை ஈர்க்கலாம், பலவந்தமாக இழுத்தா ஜெயிலுக்கு போகலாம் இல்லையா? இதே மாதிரி தான் பணமும். அதே மாதிரி ஆயுளை பாருங்க, நோய் நொடிங்கிறது என்ன? உடலால் வர்றதா? மனமே நோய்களின் மூலம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உள்ளத்தில் படிந்துள்ள பயம், பதட்டம், கவலை, கிலேசம், விசனம், வருத்தம், பொறாமை, பொச்சரிப்பு, கோபம், கில்ட், குற்ற உணர்வு, பாதிக்கப்பட்டவருங்கிற உணர்வு, அப்புறம் இந்த துரோகத்தையெல்லாம் ஏற்க முடியாத மனநிலை, துரோகத்துக்கு ஆளாயிட்டா அது ஏற்க முடியாத மனநிலை, பிறரை மன்னிக்க முடியாத மனநிலை, இதெல்லாம் தான் நோய்களுக்கான அழைப்பிதழ். மனம்ங்கிறது பெரிய கம்ப்யூட்டர், மெகா கம்ப்யூட்டர். அதில் இருக்கிற பழைய சாஃப்ட்வேர் எல்லாத்தையும் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு ஜென் சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணால் போதும். இப்போ நான் சொன்னேன்ல, உணர்ச்சிகள், மேற்கண்ட மோசமான உணர்ச்சிகள்லாம் மனசுக்குள்ளே வராது, காணாமல் போயிடும். வரும், ஆனால் வந்து வேகத்தில் போயிடும். மனம் சுத்தமாக இருக்கும். மனம் சுத்தமானாலே என்னாகும்? நரம்பு மண்டலம் அமைதியாயிரும்.
குழந்தைங்க நரம்பு மண்டலம் மாதிரி ஆயிரும் பெரியவங்க நரம்பு மண்டலமெல்லாம். அப்படி செயல்பட ஆரம்பித்தாலே மனசு அமைதியாக சிந்திக்க ஆரம்பிச்சிடும். மனசு தவறாக சிந்திக்கிற காரணம் நரம்பு மண்டலம் தான் காரணம். நரம்பு மண்டலம் அமைதியானால் மனசில் டென்ஷனே இருக்காது. டென்ஷனே இல்லைன்னா உடலின் விழிப்புணர்வு ஆழமாக இருக்கும். ஆனால் இம்யூன் சிஸ்டம் சூப்பராக வேலை செய்யும். அவ்வளோதான். இதுதான் நீண்ட ஆயுளோட சீக்ரெட், அவ்வளோதான். அதே மாதிரி எதிரிகளே இல்லாமல் வாழ்கிறது. அது ஒருத்தர் மேலே கோபமோ பொறாமையோ அல்லது அவரோடு நம்மளை ஒப்பிட்டு பார்க்குற ஒரு குணமோ நமக்கு இருந்ததுன்னு வைங்க, நம்ம அவரை எனிமையாக ட்ரீட் பண்ணுவோம் இல்லையா, உணர்வோம், கண்டிப்பாக எதிரியாக உணர்வோம். ஆனால் ஒருத்தர் மேலே கோபம் இல்லை, பொறாமை இல்லை, ஒப்பிட்டு பார்க்குற புத்தியே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நம்ம மனசை பண்ணிட்டா நம்முடைய மனம் எப்படி இருக்கும்? சுத்தமாயிரும். அப்போ வெளிநபர்களுடைய குவாலிட்டி ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அதாவது அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, ஆனால் அவங்கள பார்க்குற நம்ம பார்வை மாறிடும். புரிஞ்சுக்கோங்க, நம்ம மனசு மாறினால் நம்முடைய பார்வை மாறிடும். அப்போ கெட்டவங்களாம் நல்லவனா தெரியும் நமக்கு. எதிரிகள் இல்லாத வாழ்க்கைங்கிறது என்ன தெரியுமா? எதிரிகளே இல்லாமல் வாழ்றதல்ல, அது சாத்தியம் இல்லை. ஏன்னா நல்லவன் ஒருத்தன் இருந்தாங்கன்னா அவன் எல்லாருமே கெட்டவனெல்லாம் அவனை எதிரியாத்தான் பார்ப்பான். எந்த ஒரு நபர் இருந்தாலும் அவர் முன்னேறாருன்னு வைங்க, இன்னொருத்தன் அவன் எதிரியை பார்ப்பான். நம்ம எவ்வளோதோ ஒதுங்கி போனாலும் சிலர் நம்மளை எதிரியாக பார்ப்பாங்க இல்லையா? இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன், போட்டோன்னா முதல் வேலையை ஒரு டிஸ்லைக் பண்ணுறதுக்கு கொடுத்துட்டு இருக்கிறான், பண்ணிடுவான். அது மாதிரி எதிரிங்கிற வெளியில் இருப்பான், ஆனால் நம் மனசுக்குள்ளே இருக்க மாட்டான். நம்ம மனசுக்குள்ளே இருக்க மாட்டான். அவன் அப்படி அங்கே இல்லாதனாலேயே நம் சக்தியை எதிர்ப்பு உணர்வில் நாம் வீணடிக்காமல் இருக்க, வீணடிக்க மாட்டோம். இவ்வாறு வீணடிக்காமல் இருக்க கற்றுக்கொள்வது தான் எதிரிகள் இல்லாமல் வாழும் கலை. இதில் பார்த்தா பெரிய வார்த்தைக்கு பேசுகிற மாதிரி தெரியும் உங்களுக்கு, ஆனால் ஜென் உலகத்தில் இதெல்லாம் சாத்தியம். ஜென்னுங்கிறது எக்ஸ்பீரியன்ஸுங்க, அனுபவம் தான். இந்த அனுபவத்தில் புஸ்தகத்துல எல்லாம் படிச்செல்லாம் கற்றுக்க முடியாது. யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்த்து அப்சர்வ் பண்ணலாம் செய்ய முடியாது. லைவ் ப்ரெசன்ஸில் அதில் தான் உணர முடியும். வாங்க, நான் கிளாஸ் வச்சுருக்கேன். 20, 21 டிசம்பர், இந்த மாதம் 20, 21 ஜென் வெல்த் ஒர்க் ஷாப். ஆமாம், அது இப்படி கூட சொல்லலாம், ஜென் மைண்ட் இன்ஜினியரிங் சொல்லலாம். மனப்பொறியியல் ஒர்க் ஷாப் வச்சுருக்கேன். 2 நாள் நடக்குது. வகுப்புக்கு வாங்க. மேலே சொன்னோம் இல்லையா, எல்லாத்தையும் கற்றுட்டு போகலாம். இது கற்றுட்டு போனால் நீங்கள் செல்வந்தராக மட்டும் இல்லை, கண்டிப்பாக ஒரு உங்கள் ஆயுள் ஒரு 10-20 ஆண்டுகள் கூடுதலாகும், பார்த்துக்கோங்க. அதுக்கு என்ன விலை தர்றது? உறுதியாக சொல்கிறேன், தந்தரா வகுப்பு மாதிரியே இந்த வகுப்பு முடிஞ்சு போகிறப்போ நீங்கள் உள்ளே எப்படி வந்தீங்களோ அப்படி போக மாட்டீங்க. புது மனிதனாக தான் வெளியே போவீங்க. கடைசி ஒரு சின்ன தகவல், இன்றைக்கி நிறைய பேர் கிளாஸ் நடத்துகிறாங்க, ரொம்ப நல்லது, அது அவரவர் முயற்சி. நான் யாரையுமே குறையலன்னு சொல்ல, நிறைய பேர் நடத்தணும். ஆனால் ஒரு உண்மை மட்டும் சொல்லணும். நான் ஜென் கிளாஸ் நடத்துறேன்ல, இதில் 2 மணி நேரம் நான் சொல்கிறத சிலர் 2 நாள் நடத்தினாலும் சொல்ல முடியாது. நான் பல கிளாஸுக்கு போயிட்டு வந்து பார்த்தேன். அதாவது அவங்களோட குற்றம் கிடையாது, அவங்களோட ஸ்ட்ரக்சர் அது மாதிரி இருக்குது.
அவங்க பார்த்தா நிறைய ஆர்கனைசர்ஸ் இருக்காங்க, வாலண்டியர்ஸ் நிறைய இருக்காங்க, பிராண்டிங் இருக்குது, இன்னும் டெக்கரேஷன் எல்லாம் இருக்குது, பிரம்மாண்டமாக தெரியுது வகுப்பெல்லாம். ஆனால் வகுப்புக்குள்ள உயிர் இல்லை. உயிர் இருக்கணுமில்ல, அலங்காரம் பண்ண பிணம் மாதிரி வகுப்பு இருக்கக்கூடாது இல்லையா? ஞானம்ங்கிறது டெக்கரேஷன் இல்லை, இன்னர் எக்ஸ்பீரியன்ஸ், இன்னர் ஷிஃப்ட் ஆகணும். ஆனால் எங்கிட்ட டெக்கரேஷன்லாம் கிடையாது, ஆனால் உயிர் இருக்கும். I don't teach theories, I teach from my scars. எல்லா அனுபவம், வாழ்வின் வழிகளை அனுபவிக்காதவன் ஒருபோதும் ஞானியாக முடியாது. அதனால் என் வகுப்பில் உண்மை இருக்கும், அனுபவ உண்மைகள் பூரா என் வாழ்க்கை அனுபவம் இருக்கும். உண்மையை பட்டவர்த்தனமாக உடைச்சி பேசக்கூடிய தைரியம் என்கிட்ட இருக்கும். தந்திரா கிளாஸ்க்கு வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மற்றவங்க கிளாஸுக்கு கூட போனவங்க கூட என் கிளாஸ்க்கு வந்து பாருங்கள், ஒரே ஒரு மணி நேரம் நீங்கள் அந்த வித்தியாசத்தை வந்துடுவீங்க. நிரந்தர மாற்றமும் அடைவீர்கள். ஆமாம், அது உங்கள் மனம்தான் மிகப்பெரிய சொத்து. அதில் ஜென் ஞானத்தை ஊட்டி அமைதியாக இருக்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா, அது ஜென் ஞானம் பண்ணிடும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மனம் உங்கள் சேவகனாக மாறிவிடும். அது உங்கள் சேவகனாக மாறும்போது செல்வம் உங்கள் துணையாக மாறும். இப்போ உங்ககிட்ட நான் கேட்குற ஒரே கேள்வி, உங்களுக்கு என்ன வேணும்? அழகான பொம்மை மாதிரி உயிரில்லாத அறிவா, அல்லது உங்களை உள்ளிருந்து உலுக்கிற உயிருள்ள மனிதனின் அனுபவ ஞானமா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது decorated knowledge gives attraction, living wisdom gives transformation. Do you want beauty or do you want truth? You choose. But I warn you, beauty fades, truth remains. Choose truth. Real wisdom has life. Thank you.